7 குழந்தைங்களா?
7 குழந்தைகள் ராஜகம்சன் வெட்டி வீசி விட்டான்.
ஆஹா.
நான் கடைசியாக 8ஆம் போர்.
அப்படிங்களா?
மாலை சுத்தி பிறந்தேன்.
ஏங்க?
நான் பிறந்தது ஆவணி மாதம், அஷ்டம திதி, ரோகிணி நட்சத்திரம், சத்ரு சங்காரி யோகம்.
ஆ ஆ. அருமையான நட்சத்திரங்க. எங்க அப்படி ஒரு நட்சத்திரம் இருக்குதா?
மாலை சுத்தி பிறந்தேன்.
தாய் மாமனுக்கு ஆகாது.
என் மாமனை சங்காரம் செய்ய நான் மாலை சுத்தி பிறந்த கண்.
ஆ. ஏ சாமி, என்ன தெரியல நெஞ்சீங்க? கைத்தறியில் நெஞ்சீங்களா இல்ல பவுலும் தெரியலையா?
என்னது சமக்காலம் இல்லப்பா, சம்காரம்.
மாமனுக்கு சமகாலம் நெஞ்சன்னீங்க. சம்காரம்.
சம்காரம் என்ற வதம் செய்வது.
உனக்கு ஏதாச்சும் தெரியுமா சமகாலம்னா என்ன?
ஓய், என்னன்னு? ஏ, சமக்காலம் இல்லப்பா, சங்காரம்.
ஆ, சம்காரம்னா
சங்காரம்னு உன்னை கழுத்தா இருக்கிறது.
கொலை பண்றதா கொல்றதா?
என்ன பின்ன நண்டா கிளி செஞ்சு போடுவாரு.
ஐயோ சாமி, வேண்டாங்க.
வெள்ளிக்கிழமை விடியகாலை பிறந்தவன், சத்ரு சங்கார யோகம்.
சங்கார யோகம்.
அதான் நம்ம கிருஷ்ணன் பிரபல ஜோதிடர் கேட்டு பாரு சொல்லுவார்.
ஆமா, அப்படியா?
என்ன எப்படி விடியகாலை பிறந்தவர்?
வெள்ளிக்கிழமை சத்ரு சம்கார யோகம், ரோகிணி நட்சத்திரம்.
ஆமா, போனிலவர் ரோகிணி.
ரோகிணி நட்சத்திரம்.
கண்ணன் பிறந்தார்.
உன் நட்சத்திரத்துல அந்த உலகத்துல ஒரு குழந்தைக்கு பிறந்தா சின்ன கண்ணன்
சின்ன கண்ணன் பிறந்தால் மாமனை வதம் செய்துவிடும்.
உன் நட்சத்திரத்துல உலகத்துல குழந்தை பிறந்தா அவங்க அப்பா அம்மா யாருக்கும் ஒன்றும் ஆகாது.
ஆமா,
ஆனா மாமனை கொண்டு போடும்.
மாமனை மடிக்கவே நான் மாலை சுத்தி பிறந்தேன்.
எல்லாம் கும்பிடுங்க சாமி. இந்த கடவுள் பிறந்த நேரத்துல நம்ம வீட்டுல குழந்தையே பிறக்க கூடாது. என்ன நேரத்துல வேணாலும் பிறந்துக்காது. ஆமா, யார் குழந்தை பிறக்கிறது ஆறு சாவறது.
ஏன்
என் லக்கினம் அப்படிப்பா, நான் அழிக்கவே பிறந்தவன்.
உன் நேரத்துல குழந்தை பிறந்தா தாய் மாமா என்ன பாவம் செஞ்சா அவன் ஏன் சாகணும்?
ஏய், ஏன் என்னன்னு கேள்வி கேட்க கூடாது.
சரி,
துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்யக்கூடிய பகவான் நான் அழிக்கவே பிறந்தவன்.
ஆ, அழிக்கவே.
ஆமா,
தாயே சிரிச்சு விட்டாரு.
ஆ, ஏய், இந்த குடல் பாயிட்டு வியாபாரத்தை முன்ன கட் பண்ணணும்.
நீ சீரியல்.
கம்முடுங்க சாமி.
சரி சரி வா.
காலையிலலாம் பல்லு என்ன பிரஷ் போட்டு வளர்க்கணும்? இப்படி திங்குறீங்க? பேசாது.
நானும் உன்னை போல சிகப்பா இருந்த மனிதன் தான், கண்ணன் தான்.
முதல்ல கேட்கலான்னு இருக்கிறது சாமி.
ஆ ஆ
நான்லாம் அப்படி சிவப்பாக்குறேன். நீங்க இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுவாங்களே நீளம் உஷாலா, அப்படி நீல கலர்ல இருக்கிறீங்களே சாமி, என்ன காரணம்?
ஆ ஆஹா. இது ஏன் தெரியுமா?
மூஞ்சி இப்படி கிடக்குது நீல கலர்ல, ஏன் சாமி?
நீல நிறமா ஏன் மாறிவிட்டது? பூதகிப்பால் உண்டேன்.
ஒதுங்கி பாலை உண்டாயா?
என் மாமா ராஜகம்சன் பூதகி எட்டாவது குழந்தையால் தானே மரணம், எட்டாவது குழந்தையால் தானே அழிவு.
ஆ ஆ ஆ
இவனை மடித்து விட்டால் நம்மளை அழிக்குமா என்று என்ன செய்தான்?
ஆ ஆ சரி.
சகடாசுரன் அனுப்பினான், பூதகி அனுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பூதகி என்ன செய்தார்? விஷப்பாலை கொடுக்க, விஷப்பால் அறிந்து மடியிட்டோம், விஷப்பால் கொடுத்தேன்னு சொல்ல பூதகி என்ன செய்தா? பூதகி விஷப்பால் கொடுத்தா.
சாமி, உங்களுக்கா பூதகியா?
ஆமா, நான் என்ன செய்தேன்?
ஆ சாமி.
பூதகி கொஞ்சையில நான் வாய் வைத்து இழுத்தேன் இழுத்தேன் இழுத்தேன், மலை பர்வதம் போல் சாய்த்து விட்டேன்.
ஆ. ஐயா, அந்த பாலை பூரா குடிச்சீங்களா?
ஆமா,
அவ மலை பருவ பால் மாடு வலித்தாளா?
உண்மைதான். ஆ, பூதகியோட பால் அறிந்ததினால் என் உடம்பெல்லாம் நீல நிறம் விஷமா மாறிவிட்டது.
சரி. ஆ ஆ ஆ. ஆனா அதுக்கு முன்ன சிவப்பா தான் இருந்துக்கிறேன்.
நீல நிறம்.
ஏங்க, அவன் மட்டும் என்ன ரேஸ் பட்டாளா சண்டாள அவங்க அப்பனையே எந்த மாதிரியே கொண்டான்னு கேளு.
என் எப்பனையா?
ஆ.
போச்சு சாமி.
என் எப்பனை குரங்கு மரம் ஏறி பாதி மரத்தில் வந்துட்டாரு.
அது உளுந்து அவன் மண்ணை அவன் பாதியில் போய் அம்மா விடு. எங்க நிம்மதியா சோறு ஒரு நாள் ஆகி கூட விட மாட்டான் சாயந்தரத்துல. அப்போ வித்த வியாபாரம் அப்படி.
ஆஹா.
டம்ளர் 2 ரூபா சாராயம்.
தெளிவு இறக்கிறாரு.
ஆ
ஆரையா கடையில் ஆறுமுக நாடாரு தெளிவு இறக்குனாரு.
ஆமாம். போடையா ஒன்றரை பூ போட்ட கலாசில் ஏறுறது பனை மரம், இறங்குறது தென்னை மரம்.
ஆமா. ஆ
ஊத்தியா ஒன்றரை பூ போட்ட கலாசில் அப்படிங்க.
ஆமா. சரி சரி, விடு விடு.
அவங்க குடிச்சு போயிட்டு போய் சேராங்க சாமி.
ஆ தோன்றி மறையும் மானிட ஜென்மம்.
அப்படி பூதிக்கு பாலை குடிச்சதுன்னா இதெல்லாம் என்னங்க வாழ்க்கை?
எப்படி?
உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாமா? ஒரே ஒரு வசனம் உதாரணத்துக்கு.
ம் ம்
இப்போ நாம் நைட்டு 16 பேர் ஒன்று சேர்ந்து வேப்ப மரத்தூருக்கு நாடகம் ஆட வந்தோம்.
ஆமா,
காலையில் சம்பளம் வாங்குறது என்ன பண்ணுவோம்? நேராக அவங்க எங்கள் வீட்டுக்கு போக முடியல. அதே மாதிரி தான் வந்தால் கொஞ்ச நாள் வாழ்கிறோம், கூப்பிட்டா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் சாமி.
நம்ம வேலை பண்ணி தான் போயிட்டு இருக்கிறது தான். இதெல்லாம் யாருடைய வேலை தெரியுமா? இந்த கண்ணனுடைய வேலை தான். கண்ணன் எப்படி வேலை? என்னுடைய திருவிளையாடல்.
எப்படி சைஸே வேணா அனுப்பிவிட்ருங்க.
ஆனால் நான் ஒண்டியெல்லாம் போக மாட்டேன். போகிறதுனா 14 பேர் ஒட்டுக்கா போகலாம். நம்மளுக்கு முன்னே நிறைய பேர் கூத்து பார்த்து நம்ம நாள் ஆகுது. போனால் அங்கே போய் ஆடலாம் எல்லாரும்.
ஆ
நான் ஒண்டி போய் என்ன பண்ணிட்டோம்?
சரி சரி.
மத்தாளத்துக்கு ஆள் வேணும், இப்படி மாதிரி சாமி வேஷம் போட ஆள் வேணும், குழலுக்கு ஆள் வேணும், பொட்டிக்கு வேணும், ஒரு ராஜா வேஷம் அர்ச்சனை ஜகாதாவா இப்படி வேஷம் போட ஆள் வேணும்.
ம் ஒவ்வொரு யுகமும் சொன்னால 4 யுகம்.
ஆமாங்க.
ஒவ்வொரு யுகத்துக்கும் ஆயில் இருக்காங்க.
ஆ, ஒரு யுகத்துக்கு எத்தனை ஆயிலுங்க? ஒவ்வொரு யுகத்துக்கும் எவ்வளோ ஆயில்?
திரேதா யுகத்துக்கு 15 லட்சம் வருஷம்.
15 லட்சம் வருஷம்,
திரேதா யுகத்துக்கு 7 லட்சம் வருஷம்.
7 லட்சம் வருஷம்.
ஆமா.
ஆ
துவாபர யுகத்துக்கு திரேதா யுகத்துக்கு 13 லட்சம் வருஷம்.
ஏ சாமி,
திரேதா யுகத்துக்கு துவாபர யுகத்துக்கு 7 லட்சம் வருஷம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு யுகத்துக்கும்
இந்த கலியுகத்துக்கு 4,32,000 வருஷம்.
ஒவ்வொரு யுகத்துக்கும் லட்சக்கணக்கில் வரும்.
4,32,000 வருடங்கள் தான் இந்த யுகத்தை பிரளயத்தை உண்டு செய்வேன் அழியும்.
அதே சாமி, 4 லட்சத்தி.
ஆமா, 32,000 வருஷம்.
நாமெல்லாம் எங்கெங்க ஒரு மனுஷனுக்கு 100 ஆயில் கொடுத்தீங்க. அதுமே இப்பெல்லாம் நம்ம குறைஞ்சிக்கிச்சு சாமி. 100 இப்போ 60 ஆகி 60 இப்போ 40 ஆகுது. இன்னும் நம்ம பிள்ளைங்க காலத்துக்குலாம் 40 30 பேர் மாட்டேங்குது. நல்லா பிடிக்க ஆயுசு நம்ம குறையுதுங்க நம்மளுக்கு சாமி.
என்னுடைய வேலை என்ன தெரியுமா? ஒரு காட்டில் வெள்ளாமை விதைக்கிறோம், அந்த வெள்ளாமை கதிராகி வருது, அறுவடை செய்து விடுகிறோம்.
ஆ ஆ ஆமாம்.
மீண்டும் மறுபடியும் அந்த தானியத்தை விதைக்கிறோம், உழுது மறுபடியும் விதைக்கிறோம்ல.
ஆ உண்மை. சரி, மனிதனோட வாழ்க்கை இதே தான்.
அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கை. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உடனே பிரளயத்தை உண்டு செய்வேன், பிரளயத்தை உடனே அழித்து விடுவேன், மீண்டும் படைப்பேன்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் திருவிளையாடல் பகவானுடைய வேலை தான்.
அப்போ இந்த கொரோனா விட்டு கோடிக்கணக்கில் கொண்டதும் எல்லாம் உன்னுடைய வேலைங்களா?
அதர்மத்தை அழிப்பது என்னுடைய வேலை இல்லை.
சுனாமி வந்து 2.5 லட்சம் பேர்த்து கொண்டது.
எங்கெங்க தலைவிரித்து ஆடுகிறதோ அதர்மம், அதெல்லாம் அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய பகவான்.
ஆ சரி கடவுளே, தெய்வமே இருக்கட்டுங்க.
இப்படி நான் 8ஆம் போல பிறந்து 10 அவதாரம் கல்கி அவதாரம் அதை எடுத்து நான் தான் முடிப்பேன்.
ஆ சரி. ஆ ஓ, 10வது கல்கி அவதாரம் கடவுள் எடுக்கல.
ஆமா, சமபூமி ஆகிவிடும்.
அது எடுத்தா உலக சமபூமி, மனிதர்கள் யாரும்.
ஆமா, பிரளயத்தை உண்டு செய்வேன், அழிப்பேன், சமபூமி ஆகிவிடும்.
ஆ அப்ப அந்த அவதாரம் எடுத்தா மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டார்களா?
ஆ ஆமா.
ஒரே சமபூமியா? சரி சாமி.
சரி, நான் ஏன் பிறக்கணும்?
ஆ என்ன காரணம்
பூமி பாரத குறைப்பேன், என் மாமன் ராஜகம்சனும் அடிக்கணும், அருந்த சிறுத்தியை பொறுத்து பொருந்தணும். இந்த 3 நோக்கத்துடன் பிறந்தேன் கண்ணன்.
சாமி? பூமி பார்த்து குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்றீங்களே, பூமி பார்த்து எப்படி குறைப்பீங்க?
பூமி பாரத்தை எப்படி குறைப்பீங்க?
பூமி பாரத்தை எப்படி குறைக்கலாம் என்றால் ராஜ கததுரக பதாதிகள் சதுரங்க சேனை. நான் கண்ணனா இருப்பினும் நான் நம்பின பாண்டவர்கள் என்னை யார் நம்பியிருக்கிறார்?
சாமி, உங்களை நம்பியவர்கள்
அத்த மக்கள் பாண்டவர்கள். நண்பாத துரியோதனன்.
ஆ ஆ
துரியம் பக்கம் 11 அக்ரோணி சேனை, பாண்டவர் பக்கம் 7 அக்ரோணி சேனை.
சரி. ஆ
இதெல்லாம் கொஞ்சம் மடித்தால் பூமி பாரத்தை கொஞ்சம் குறைக்கலாம்.
சரி சரி.
கண்ணனுடைய கவன நாடகம்.
ஆஹா, இது பகவானுடைய நாடகம்.
ஆமா, பாண்டவர்களை எத்தனையோ வஞ்சகம் செய்து பாண்டவர்களை அரக்கமா மாலையில் வைத்து தீ வைத்து எரித்தான் துரியோதனன்.
ஆ ஆ சரி.
மறைக்கமா மலையில் இடும்பவனம் சென்று இடுமணம் அடித்து 300 மங்கலம் சென்று அக்காசோடு பதம் செய்து பாண்டவர்கள் இப்ப 300 மங்கலத்தில் குடியேறி இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாண்டவர்கள் 300 மங்கலத்தில் குடியேறி இருக்கிறார்கள்.
ஆமா,
சரி சார்.
என்னை அழைத்திருக்கிறார்.
ஆ புது செய்திருக்கிறார்கள்.
யாரோ அழைத்திருக்கிறார், உடனே பார்க்கலாம். அப்படி நான் பார்ப்பதாக இருந்தால்,
ஆ
ஆனா என் மனைவி இருக்கிறாள் மங்களட்சுமி, ஆதிலட்சுமி, மலர்மங்கலட்சுமியை அழைத்து பார்க்க சொல்லிவிட்டு உடனே நான் பார்க்க வேண்டும்.
சாமி. ஆ ஆ ஆ ஆ சரி
அழைத்து வா.
சரி சாமி. அறிவித்தவர்களே, ஸ்ரீமந்த நாராயணன் பகவான் தன் மனைவி லட்சுமி அழைக்க அம்மா லட்சுமி சபைக்கு வரார். ஓய்
செல்லா
கண்ணே,
எனதாண்டவா
ஓ
அம்மம்மா வந்தேன் குருநாதன.
ஆஹா,
செண்ட மலர் பாதா வந்தேன் குருநாதா.
சபா சபா,
செண்ட மலர் பாதா செவர் கொடியோனே. பண்டார பழனி வேலா.
ஓய்
வடிவேலான வடிவேல் முருகா.
ஓய்.
அம்மம்மா கொண்டாடி வா சண்முகா.
சபாஸ். ஓ.
பண்டார பள்ளிவேலா கொண்டாடி வா சண்முகா.
ஓய்.
செல்லா.
அம்மா.
அண்டாத கோபிரவா.
ஓய்.
வடிவேலான வடிவேல் முருகா.
ஓ.
ஆயிரங்கால் மண்டகமா.
ஆஹா.
அண்டாத கோபிரமா ஆயிரங்கால் மண்டகமா.
ஆமா சாமி. ஓ.
கார்த்திக தீபமொழி.
ஹேய். ஹேய். சபாஸ் சபாஸ்.
வடிவேலான வடிவேல் முருகா.
ஓ.
கண்டவர்க்கு மொச்சமணி.
ஆமா சாமி.
பாத்தியா?
சொக்கோட குட்டியாட்டம்.
ஆமாங்க.
அம்மா
கண்ணே,
மாலையிட்ட மண்ணு தெரியுமா?
யார் சாமி?
சங்க துபாகரை ஆண்டு வரக்கூடிய அடையே சங்கினால் ஒரு கோட்டை அனுபவித்து அதுக்குள்ளே வாழ்ந்து வரக்கூடிய இல்லையா?
ஆ ம் ஆ சரி.
சங்க துபாரகை.
நங்கோலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும்.
என்னடி நான் அதை சொல்லல.
சோரவ. ஆ
ஒரு சங்கினால் கோட்டை அமைத்து அந்த சங்க துபாரகை என்று சொல்லக்கூடிய அதில் வாசம் செய்யக்கூடிய என்னுடைய கணவருடைய பெயரோ ஆதி நாராயணன் என்று தெரிவிக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆதி நாராயணன் கணவன்.
உண்மைதான் அம்மா.
சரி. ஆ
அப்படி ஆதி நாராயணோ ஆதிலட்சுமி இருவரும் சேர்ந்து பஞ்சநீர் சுகமத்தோடு இருக்கும் தருவாயில் அம்மா எங்களுக்கு ஒரு அழகான பெண்மணி.
ஆ சரி. ஆ ம் அழகான பெண் குழந்தையா?
உண்மைதான்.
பெயர்?
என்னுடைய மகளுடைய பெயரோ கமலச்சுந்தரி என்று தெரிவிக்கலாம்.
ஆ கமல சுந்தரி மகளுடைய பெயர்.
உண்மைதான்.
சரிம்மா.
இவ்வாறு நாங்கள் வாழ்ந்திருந்தாலும் இவைகளெல்லாம் நடந்த முடிந்த கதை.
ஆ சரி.
இருப்பினும் என்ன தேடி வந்து என்னடி காரணம்?
சுவாரவிலிருந்து உன் கணவர் ஒன்று கூப்பிட்டுருக்கிறாரு. துவாரகையில்
அப்படியா? கணவனை சந்திப்போமா?
பகவான் கடவுள்.
ஆகட்டும்.
வா
சுவாமி நாதா. மன்னா, அரண்மனையில் தன் மனைவியாகப்பட்ட ஆதிலட்சுமியை 1000 தாதிமலோட்டு அதிவேகமாக அழைத்ததோ செய்தி என்ன சுவாமி?
அதாவது ஆதிலட்சுமி, நான் பாண்டவரை காக்கவே பரந்தாமன் பள்ளி கொண்டேன்.
ஹ மன்னா, ஹ ஹ
என்ன குருநாடு குருகுலத்தில் உதித்து என் அத்தை மக்களாகிய பாண்டவர் பக்கமா இருக்கிற கண்ணன் இருந்தாலும் இன்று யாதவ சீமனானை தோத்திரம் செய்திருக்கிறார்.
ஹ உண்மைதான். ஹ ஹ மன்னா, நீங்களோ ஜனனமாக எதற்காக தெரியுமா?
யார் என்று பார்க்கலாம்.
அத்தை மகனாவட்ட பஞ்ச பாண்டவர்களை காக்க வேண்டியவே ஜனனமாக நீங்கள்.
ஆமா
அப்படி இருந்தாலும் தங்களை மாலையிட்ட நாள் முதலா தங்களிடம் ஒரு வாய் வார்த்தை பேசியிருப்பனா?
ஆ ஆமா,
தங்கள் வார்த்தைக்கு மதிப்பு தான் தெரிவிப்பனா?
உண்மைதான் தேவி.
அதனால பதனமாக சென்று வெற்றியுடன் வாருங்கள் சுவாமி.
ஆகட்டும் தேவி. மலர்மங்க லட்சுமி வருகிறேன்.
ஆகட்டும் அண்ணா.
சாமி கடவுளே,
யாரப்பா தங்கள்?
பகவானே, சாமி, இருந்தாலும் நான் யார் என்று கேட்கிறீர்கள்?
ம் ஆ உண்மைதான்.
பாஞ்சால மன்னன் பெற்றெடுத்த என் பெயரோ துஷ்டதுய்மன்.
பாஞ்சாலம் யாகத்த வழியா பிறந்த உன் பேரோ துஷ்டதுமன்.
உண்மைதான் பகவானே.
சரி. ஆ ம்
இருந்தாலும் ஏனோ காரணமாக தெரியவில்லை, என் தந்தையாராகப்பட்டவரும் தங்களை அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
ஆ அப்படியா?
உண்மைதான்.
சரி, பார்க்கலாம்.
ஆகட்டும்.
மன்னா,
அண்ணா மாயவா,
பாஞ்சால மன்னனே,
பஞ்ச திறங்கையில் பிடித்து
பாம்பினமேல் பள்ளி கொண்ட மாயா. ஐயா பஞ்சாச்சரங்கையில் பிடித்து பாம்பினமேல் பள்ளி கொண்ட எனது மாயா. நஞ்சமாய் அமிர்தமுண்ட ஈசனர்க்கு மைத்தூணரே. அஞ்சாத பாண்டவரை காத்திட்ட எனது மாயா. புல்லாங்குழலால் உன்னை வந்தனம் புரிந்தேன் மாயா என்னே யாரே. அண்ணா மாயவா.
பாஞ்சால மன்னனே.
சுவாமி. நரசிம்ம அவதாரோ கொண்ட ராம ராகவா. ஐயா ராம ராகவா. திருவடிய போற்றி செய்தேன் ராம ராகவா. லோகநாயகா.
ஆகட்டும்.
ராம ராகவா. அலை நம்மை பள்ளி கொண்ட காதி மூலமே. ஐயா காதி மூலமே. மலரடிய போற்றி செய்தேன் சோமசுந்தரா காதி மூலமே. ராம ராகவா. பாதம் பணிந்தேன் அண்ணா.
ஆ.
பரந்தாமா.
பாஞ்சால மன்னனே.
கண்ணா, உங்களுடைய திவ்ய மல்லிகை முல்லிகை இருவாசி கோங்கு மாந்தாரம் என்று மலர்களை கொண்டு வந்து இதோ பாஞ்சால மன்னன் கோகிலாதேவி, என்னுடைய மகன் துஷ்டதுய்மன், மகளாகிய பாஞ்சாலி அனைவரும் உங்கள் பாதத்தை வணங்குகிறோம் சாமி.
ஆ.
வாழ்ந்திருப்பீர் வாழ்ந்திருப்பீர் வையகத்தில் கோடிகாலம் என்ன சிறப்பாக வாழ வேணும் பாஞ்சால மன்னா.
எப்படி சாமி நாங்க வாழ முடியும்?
ஏன் பாஞ்சால மன்னா?
நான் எப்படி உங்களிடத்திலே சொல்வேன்?
என்ன நடந்தது என்ன சொல்லுங்கள்.
நாட்டு மக்கள் எல்லாம் பேசுவதை காதால் கேட்டால் என் உள்ளமே அதாவது கல்லடிப்பட்ட கண்ணாடி எப்படி நொறுங்குகிறதோ அப்படி இருக்கிறது.
என்ன பாஞ்சால மன்னா? பாஞ்சால மன்னா, என்னப்ப நடந்தது சொல்லுங்கள்.
நடந்தது என்ன தெரியுமா? நேற்றைய தினம் அரக்கு மாளிகையிலே பாண்டவர் ஐவரும் கூண்டோடு மடிந்து விட்டார் என்று செய்தி வந்தது.
அரக்கு மாளிகையிலே பாண்டவர்கள் ஐந்தரசர்களும் பாண்டவர் கூண்டோடு மடிந்து விட்டார் என்று
நாட்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள்.
சரி,
என் மகள் பாஞ்சாலியை நான் அந்த அர்ஜுனனுக்கென்றே படைத்து அக்னியிலே பிறக்க வைத்தேன். என் மகளை நான் என்ன செய்வேன்? அந்த அர்ஜுனன் இல்லாத எப்படி என் மகள் வாழ்ந்திருப்பார்? அதை நினைத்தால் எப்படி சாமி நன்றாக இருக்க முடியும்?
என் அத்த மகனாகிய அர்ஜுனன் என்றே படித்தேன், பிறக்க வைத்தேன். பாஞ்சாலுடைய யாகத்து வழியாக பத்தினி பாஞ்சாலி யாகச்சனை பிறக்க வைத்தேன். அர்ஜுனன் என்றே பிறந்தவள் எப்படி பாண்டவர்கள் மடிந்து விட்டார் என்று உலகமெல்லாம் பேசுகிறாரே, மடிந்து விட்டாரே என்ன செய்வேன் என்று புலம்புகிறார்.
என்ன செய்வது?